சாய்ராம் சொல்லுங்கம்மா. சாந்தி, சிங்கப்பூர்.
வணக்கம் அப்பா சாய்ராம். அப்பா எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கிறேன் சாந்திம்மா. நீங்க
நான் திருப்பி ஆஸ்பத்திரிக்கு 3வது வாட்டி வந்துட்டேங்கப்பா. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாதிரி மயக்கம் மாதிரி வந்துச்சு. அப்புறம் இடுப்பு வலி அது அங்கதான் இருக்கு. இப்போ ஒரு மாதிரி மயக்கம் வந்து என்ன நடக்க முடியல. அப்படியே கால கையெல்லாம் வந்து காலெல்லாம் வீக் ஆயிட்டு இப்போ உழுவுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சென்சேஷன். ஸோ வந்து அட்மிட் பண்ணிட்டப்ப என்ன செய்யறது நான்?
இப்ப எங்க சிங்கப்பூர்ல தானா?
ஆமாப்பா, சிங்கப்பூர்ல தான் இருக்கேன். சிங்கப்பூர் சாந்தி தான் நானு.
ஆமா, கரெக்ட். எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறீங்க?
சிங்கப்பூர் ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்.
General hospital. சரி சரி சரி. நேத்திக்கு சொல்லுங்க.
இது என்னோட பேரு முன்னுக்கு சாய் போட்டு மாத்திட்டேன்ப்பா. ஐசியில எல்லாம் மாத்திட்டேன். சாய் சாந்தின்னு போட்டு
ஸோ கெசட்லேயே மாத்திட்டீங்களா?
எல்லாம் மாத்தியாச்சு. லாயர் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் மாத்தியாச்சு.
லாயர்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷம். ரொம்ப
டீப்போல் பாபாட்ட சொன்னேன், அப்பா உங்க பேரை நான் முதல்ல போட்டிருக்கேன், நீங்க தான் எனக்கு தாய் தந்தை மாதிரி, எனக்கு சீக்கிரம் நல்லா இருக்குங்கப்பான்னு சொன்னேன். என்னமோ தெரியல, அது என்னமோ காட்டுதான் என்னன்னு தெரியலப்பா. திருப்பி திருப்பி என்ன கொண்டு வருதா இருக்கு. ஏன் அப்படி செய்யுது அப்பா?
ம்.
நீங்க சாமி கும்பிடும்போது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு அப்பா? எனக்கு நீங்க பிரார்த்தனை
நேத்திக்கு நீங்க பேசுனீங்களம்மா, நான் பிரம்ம முகூர்த்தத்துல உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணேன். சாயப்பா என்ன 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 பண்றாரு தெரியல அப்பா.
உண்மையில
சரி,
உண்மையில இப்பதான் படிக்கிறேன். மேபி ஏதாவது உங்களுக்கு சொல்றாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா திருப்பி திருப்பி என்னை வந்து கொண்டு கொண்டு ஆஸ்பத்திரி ஒரு வீட்டுக்கு போவோம்ப்பா, 1.5 வீக் தான் வீட்டுல இருப்பேன், திருப்பி வந்துருவேன். அது ஏன்னு எனக்கே தெரியல.
அதுதாம்மா சொல்லிக்கிறார் பாபா. நீ வந்து கையில வந்து அந்த அளவுக்கு பிரைவேட்ல பாக்குற அளவுக்கு பைசா இல்லை, ஜிஹெச்சுக்கு கவர்மெண்ட்லயே நல்லா பார்ப்பாங்க, அங்க போன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிக்கிறாரு. அதுதான் நான் வந்து உங்ககிட்ட.
ஆமா, ஏன்னா சில பேர் என்ன பிரைவேட்ல பாக்க சொன்னாங்க.
ஆமா,
நான் சொன்னேன் என்கிட்ட காசு எங்க இருக்கு அப்படின்னு சொன்னேன் இடையில.
இப்ப அதுதானம்மா அவர் அதுதானம்மா சொன்னீங்க. உங்க குரல்ல நீங்க தான் எனக்கு பேசுனீங்க 2 நாளைக்கு முன்னாடி. அதை தான் நான் சொல்றேன்.
இல்லப்பா, உண்மையில இல்லப்பா. நான் ஏன் பாபாக்கு தெரியும் நான் சொல்றேன்.
அப்ப நான் சொல்றது கரெக்டா இல்லையா? உங்கள்ட்ட காசெல்லாம் ஜாஸ்தி இல்லை.
நீங்க சொல்றது கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா நான் உங்ககிட்ட 2-3 நாள்
அப்ப எனக்கு எப்படி தெரியும்? நீங்க ஃபோன் பண்ணனால தானே தெரியும் எனக்கு இது கஷ்டம், இந்த விஷயம். ஜிஹெச்சுக்கு போகணும், ஜிஹெச்சுக்கு போகணும், என்கிட்ட காசு இல்லை, எல்லாம் கரைஞ்சி போச்சு, ஜிஹெச்சுக்கு போ, சரி பண்ணுவாங்க, அவங்களே நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எனக்கு சொன்ன, நான் உங்களுக்கு சொன்னேன்னா இல்லையா?
தெரியலையாப்பா.
இப்போ
சாய்ராம் இல்லப்பா எனக்கு. உன் சாய்ராம் என்ன அப்பா என்ன உங்கள்கிட்ட சொல்றாருன்னு தெரியலையே.
சரி, பரவாயில்ல, அவரே சரி பண்ணுவார்.
ஏதாவது வேற யாராவது சாந்தி இருக்காங்களாப்பா சிங்கப்பூர்ல? இல்ல.
எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, சாந்தின்ற பேர்ல நிறைய பேர் இருக்காங்க. பட் வந்து நீங்க தான் எனக்கு உங்களுடைய விஷயம்தான் சிங்கப்பூர் சாந்தின்னு உங்களை தான் போட்டிருக்கிறேன் நான்.
ஓ ஆமா, தெரியல. பாபா வந்து உங்களை மேபி பாபாவே வந்து இப்படி ஒரு இது செஞ்சு உங்களை வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்காரு. ஏன்னா உங்களை நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்ப்பா. அப்பாக்கு அடிச்சு சொல்லணும், சாயின்னு போட்டுட்டேன், திருப்பி ஆஸ்பத்திரிக்கு வந்தேன் அப்பாட்ட சொல்லணும்னு இதே தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதான் உங்களுக்கு அடிச்சு பார்த்தேன் நான். அன்னைக்கு கூட அடிச்சேன், ஆனா மிஸ் கால்ல தான் போனுச்சு, நீங்க போன் எடுக்கல அப்பா.
சரி சரி, அப்போ நீங்க பேசுனது
2-3 வாட்டி இது என்னமோ வந்து பாபா உங்களுக்கு என்னமோ வந்து சொல்லியிருக்காருன்னு நான் நினைச்சேன்.
இது ஒரு அமானுஷ்யமான ஒரு அனுபவமா இருக்குது. பரவாயில்ல. நான் ஆ
ஆமாப்பா, அதான் எனக்கு ஷாக் ஆயிட்டு நீங்க சொன்னோன்னே. அப்பா இப்பதானே அடிக்கிறேன், போன மாசம் கடைசியா தான் உங்கள்ட்ட பேசினேன், ஆப்ரேஷன் பண்ணலப்பா. நீங்க 2 வாட்டி பார்த்து பார்த்து என்கிட்ட சொன்னீங்க, செஞ்சா நல்லா ஆகும் நல்லா ஆகும் நீங்க. ஆனா அவனுங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனா திருப்பி திருப்பி கனவுல வந்து திருப்பி திருப்பி ஆஸ்பத்திரிக்கு வர மாதிரி தான் காட்டுது. ஏன்னு எனக்கு தெரியல. ஆனா மயக்கம் மாதிரி வந்துச்சு இந்த வாட்டி. மயக்கம், இடுப்பு வலி, காலெல்லாம் வலி, ஒரு மாதிரி மயக்கமாவே தான் இருக்குப்பா. ஒரு மாதிரி என்னமோ ஃப்ளோட் பண்ற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, என்னமோ ஒரு மாதிரியாவே இருக்கு. எஞ்சி நின்னா அங்க ஆளுங்க நிக்கும் போது ஒரு மாதிரி பிளர் விஷன் மாதிரி இருக்கு.
சரி, பரவாயில்ல. நீங்க சாய்நாமம் சாய் திருநாமம் எழுதிக்கிட்டே இருங்க.
ஆஹ்
அதை எழுதிட்டு ப்ளஸ் வந்து ஊதி இருந்தா எடுத்து நெத்தியில வச்சுக்கிட்டு ஒரு சொட்டு ஒரு துளி தண்ணியில போட்டு சாமி கும்பிடுங்க, குடிச்சிடுங்க. சாமி கும்பிட்டு சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு.
ஆமா, நான் நல்ல இந்த மந்திரம் எல்லாம் சொல்லுவேன். அப்பா நீங்க கடைசியா ஒரு மந்திரம் சொன்னீங்களே, சாய் சாம்பவாய நமக சொன்னீங்களா அப்பா?
ஆமா,
அந்த வீடியோ பார்த்தேன். அந்த நாமத்தை சொல்றாரு, ரொம்ப நல்லதுன்னப்பா.
ரொம்ப நல்லது.
சொல்லிட்டு இருப்பேன். இது எப்ப சாய்ராம்னு சொல்லுவேன், இந்த நாமம் சொல்லுவேன், நீங்க சொல்லிக் கொடுத்த எல்லாமே ஓம் சாய்நாதாய நமக சொல்லுவேன். அப்படி சொன்னாலும் அந்த மாதிரி சொல்லுவேன்.
நல்லா நல்லா அதெல்லாம் சொல்லுங்கம்மா. ரொம்ப அதுக்கெல்லாம் ரொம்ப மகிமை கிடைக்கும். ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும்.
அன்னைக்கு நான் அப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், அப்பா நான் உங்க பேரை போட்டுட்டேன், ஏன் கொஞ்சம் திருப்பி நான் ஆஸ்பத்திரிக்கு வரேன்ப்பா, என்ன என் உடம்புல இருக்கு, என்ன இருக்கு நீங்க காட்டுறீங்க எனக்கு தெரியல. டாக்டர்ஸ் வந்து அனுப்புறானுங்க, எல்லாம் நார்மல் நார்மல் தான் சொல்றாங்க, என்னன்னு எனக்கும் புரியலப்பா. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஆப்ரேஷன் அவனுங்க செய்யாட்டி எனக்கு இப்படி வலி வந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த ஆப்ரேஷன் செய்யற வரைக்கும் அப்படிதான் எனக்கு வலி கொடுக்கும். ஏன்னா மீதி எனக்கு அப்படிதான் இருந்துச்சு அந்த 2வது ஆப்ரேஷன் செய்யும் போது. ஆனா அவங்க சொல்றாங்க ரொம்ப டேஞ்சரஸ் அப்பா. ஏன்னா என்னோட நர்வ் வந்து அந்த ஆப்ரேட்டட் ஏரியால ப்ரெஸ் பண்ணுதா. அப்படி வந்து அவங்க மீறி செஞ்சாங்கன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக் வரும் ஆப்ரேஷன் டைம்ல. ஏன்னா என்னோட பாடி மேஸ் வந்து ஹையா இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இது ஒரு பெரிய தடி இல்லப்பா. ஆக்சுவலி அவங்க அந்த ஸ்டெராய்டு கொடுத்துதான் ஒரு 8 kg போட்டுச்சு. ஆனா இருந்தாலும் நான் 2 kg இறங்கிட்டேன். சாப்பாடு ரொம்ப கண்ட்ரோல் பண்றேன் நானு.
நல்ல விஷயம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம வாழ்ற வாழ்க்கை, நம்ம நினைக்கிற நினைப்பு, இதுல தான் நம்ம வந்து வாழ்க்கையே அமைஞ்சிருக்குது.
அதையும் தாண்டி அப்பா மேல நம்பிக்கை.
ம்.
சரியா?
அது ஏன்பா எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அது இல்லாம என் பெரியவர் எனக்கு அடிச்சு சொன்னாரு. ஏன்னா நான் செக்யூரிட்டில இருக்கேனே, அவர் சொன்னாரு இந்த மாதிரி வந்து ஆ ரொம்ப நாள் ஆகுது, அதனால வேற ஆள் நான் எடுக்க போறேன், நீங்க ரிசைன் பண்றீங்களான்னு கேட்டாரு. நான் சொன்னேன் சரிப்பா நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஆ ரிசைன் பண்ணிட்டேன். நான் வந்து இப்ப நல்லா ஆயிட்டேன்னா வேற வேலை நான் செய்யல. நான் நிறைய சிங்கப்பூர்ல இப்ப வந்து படிக்கிறதுக்கு காசு படிக்கிறதுக்கு 5000 வெள்ளி கொடுத்துருக்கான்ப்பா, 4000 வெள்ளி ரெண்டு காசுலாம் சேர்த்து 5000. நானும் கோர்ஸ் எல்லாம் எழுதி எழுதி போட்டேன் 2 வாட்டி.
ம்.
இன்னைக்கு நான் கோர்ஸ்க்கு போக வேண்டியது என்ன, ஏதாவது கோர்ஸ் போகணும்னு நினைச்சுன்னா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், அப்புறம் அதை கேன்சல் பண்ணுவேன். 2 கோர்ஸ் இந்த மாதிரி கேன்சல் பண்ணிட்டேன் நான்.
சரி, சரி, சரி. இனிமே பண்ண மாட்டீங்க.
ஏன்னா
இனிமே கேன்சல் பண்ண மாட்டீங்க. நல்லபடியா நடக்கும். நான் அப்பா கிட்ட
பாபாட்ட கேளுங்கப்பா, ஏன் வந்து சாந்தி மாவை இப்படி டெஸ்டிங் பண்றாரு பாபா, பிள்ளைய ஏன் இப்படி டெஸ்டிங் பண்றாருன்னு தெரியலையே. ஆனா அவர் மேல நம்பிக்கை போலப்பா.
எல்லாமே வாழ்க்கை முழுவதும் ஒரு பரீட்சை தான். வாழ்க்கை முழுவதும் ஒரு பரீட்சை தான். வாழ்க்கை முழுவதும் ஒரு டெஸ்டிங் தான்.
ஆனா நான் வந்து கிவ் அப் பண்ணவே மாட்டேன். நான் வந்து கும்புறது பாபா சரி, எந்த சாமியா இருந்தாலும் நான் கிவ் அப் பண்ணவே மாட்டேன்ப்பா.
சரி,
ஏன்னா எனக்கு தெரியும், ஏதோ நான் நடக்கிறனால எனக்கு கடவுள் எனக்கு நல்லது செய்யறாங்கன்னு தெரியும். ஆனா ஏன் சும்மா சும்மா கொண்டு வந்து விடுதுன்னு தெரியல. விதின் 1 வீக்ல 2 வாட்டி இந்த மாதிரி. இது தேர்ட் அட்மிஷன் பா, டிசம்பர்ல இருந்து 3வது அட்மிஷன் இது.
சரி, சரி, சரி. ரொம்ப ரொம்ப ரொம்ப
அப்பா கிட்ட கேளுங்க, ஏன் அப்பா என்ன இப்படி சோதிக்கிறான்னு தெரியலையே.
சரி, சரி. சந்தோஷம். மனச போட்டு குழப்பிக்காதீங்க. சீக்கிரமா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். தைரியமா இருங்க. நான் தான்.
ஏன்னா எனக்கு என்ன கவலைன்னா, இப்ப வந்து அன்பேட்ல போயிட்டு அப்புறம் வீட்டு காசு வந்து என்னோட பேங்க் காசு வந்து 4000 கிட்ட நிக்குது. ஏன்னா எனக்கு அந்த சிபிஎஃப் பத்தல, எங்களுக்கு சிபிஎஃப் பணம் போகல அப்ப சிங்கப்பூர்ல வேலை செஞ்சேன்.
ம். ம்.
அந்த சிபிஎஃப் பணம் எனக்கு பத்தாம போறதுனால 4000 எங்கிட்ட அவ்வளவு காசு இல்லை கட்ட.
ம்.
போன மாசம் சம்பளத்துல இருந்து இங்கிருந்து 500 வெள்ளி அங்கேருந்து 500 வெள்ளி எடுத்து இப்ப கட்டிட்டு இப்ப கொஞ்சம் பணம் தான் இருக்கு.
ம்.
எப்படி நான் வந்து சமாளிக்க போறேன்னு தெரியல.
சமாளிப்பீங்க. உங்களால முடியும். நல்லா நல்லா அதுலருந்து மீண்டு வருவீங்க.
இதுதான்ப்பா நான் வந்து பேபி மசாஜ் காஸ்ட் அந்த காஸ்ட் தான் போக வேண்டியது. இப்ப எனக்கு மசாஜ் ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு அந்த காஸ்ட் எழுதி வச்சு எனக்கு போக வேண்டியது 3 நாளுக்கு போயிருந்தேன்னா எனக்கு சர்டிபிகேட் கிடைச்சுன்னா நான் கார்டு பிரிண்ட் பண்ணி பேபிக்கு மசாஜ் எல்லாம் நான் செய்யலாம். ஏன்னா இப்ப செக்யூரிட்டி வேலை செய்யலைன்னா இந்த மாதிரி செஞ்சா கூட காசு வரும்ப்பா எனக்கு நல்லா.
நல்லா வரும். தைரியமா இருங்க. நான் ப்ரே பண்ணிக்கிறேன். காலையில பிரம்ம முகூர்த்தையும் பிரம்ம முகூர்த்தத்துலயும் பண்றேன். மாஸ் பிரேயர்லயும் பண்றேன். தர்ஸ்டே பண்றேன். மட்டத்தேங்காயும் போடுறேன். எல்லாத்தையும் போட்டா சாந்திமாக்கு கண்டிப்பா சமாதானம் கிடைச்சிரும்.
ஆனா எனக்கு வந்து வண்டலூருக்கு வரணும்னு ரொம்ப ஆசை இருக்கு.
சக்சஸ் கிடைச்சிரும்.
ஆனா கையில எனக்கு காசு அவ்வளவு பத்தல. இப்ப நான் இந்த ஹாஸ்பிட்டல் லீவ்ல இருந்தா கூட நான் பாஸ்போர்ட் கூட எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. நான் எடுத்துட்டு வந்துருவேன். ஆனா எனக்கு கையில அங்க வர்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000 என் கையில வேணும்பா.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைச்சிரும். எப்படிதான் வரும்னு தெரியாது, எப்படிதான் பணம் வரும்னு தெரியாது, வந்து சேர்ந்துரும்.
எனக்கு ஏன்னா
நீங்க இங்க வந்து சேருவீங்க, இந்தியாவுக்கு வருவீங்க, பாபா வழித்துணை பாபாவை பார்ப்பீங்க, ஷிரடி பாபா.
எனக்கு அப்பாவோட கோயிலுக்கு வந்து உங்ககிட்டயும் அம்மா கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கி சீக்கிரம்லாம் நல்லா ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா எனக்கு இந்த காசு தான் இப்ப பார்த்தாலும் இப்படி சீக்கிரமே போயிட்டு இருக்கு. அப்புறம் அன்பெய்ட் ஆகுது. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாபாட்ட சொல்லுவேன், எனக்கு வரும்போது ஆசையா இருக்கு வண்டலூருக்கு அப்பாவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், உங்களை பார்க்கணும். ஆனா எனக்கு கையில அட்லீஸ்ட் ஒரு 1000 இல்லைன்னா டிக்கெட்டுக்கே ஒரு 500-400 போவோம்.
ஆமா,
அப்புறம் நாங்க வந்தோன்னா ஹோட்டல் எங்கேயும் தங்கணும். இது ஒரு 1000 பிளஸ் ஆவது கையில வேணும்ப்பா.
சரிம்மா சரிம்மா. நான் உங்களுக்கு வந்து என்னால இந்தியால உனக்காக ஒரு அப்பா இருக்கிறேன். நான் உனக்கு என்ன உதவுன்னு நான் பண்ணித்தரேன், கவலைப்படாத.
ஆமா, அதான் எனக்கு அங்க வந்து அந்த கோயில வந்து அப்பா அம்மா பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எனக்கு கையில காசு இருந்துச்சுன்னா அங்க மக்களுக்கு கொஞ்சம் அன்னதானம் செய்யணும்னு ஆசை. ஆனா கையில தான் பத்தல. ஒரு 2000 வந்தா கூட நான் வந்துருவேன் அங்க கோயிலுக்கு.
வருவீங்க வருவீங்க. உங்க கற்பனையெல்லாம் நிஜமாகும். அவரே கொடுப்பாரு, அவரே வாங்கிப்பாரு, உங்களை பாதுகாப்பு.
இந்த பாபாட்ட சொல்லுங்க, என்னை வர வைக்க சொல்லி அந்த கோயில்ல கால் எடுத்து வச்சு என் சீக்கெல்லாம் நல்லா ஆகணும்ப்பா.
கண்டிப்பா 100% 100% கரெக்ட் ஆகும், கவலைப்படாதீங்க.
ம்.
நிம்மதியாக தூங்க வேண்டும் நீ. விடியும் நாளைய பொழுதும் உனக்கு நன்மை பயக்கும். எனவே பயமில்லாமல் இரு, பக்குவமாக இரு. கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.